இங்கே வந்திருக்கும் ப்ரெஸ், மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம். என் கூட நிறைய பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாளாக எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்கள் என் கூட இந்த படத்தில் நடித்தாங்க. சரத் சார் அப்பாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அண்ட் அவரும் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டார் இந்த படத்துலேருந்து. ஸோ எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் அவர் வந்து எனக்கும் அவருக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ் என்னன்னே தெரியாது. ஸோ செம்ம ஜாலியாக டூ கே கிட்ஸ் மாதிரி எல்லார் மேலேயும் பழகிறவர் அவர். அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் நிறைய பேசியிருக்கோம், நிறையா லந்து பண்ணியிருக்கோம், ஊர் மக்களோட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் சரத் சார் கிட்ட வந்து என்ன கற்றுக்கலான்னா, நம்ம யாருக்கா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பேஷன்ஸ் இருக்குது அவர்கிட்ட. எத்தனை ரீடேக்ஸ் போனாலும் பரவாயில்ல, எத்தனை யாராச்சும் ஒருத்தவங்க டைலாக் சொல்ல கஷ்டப்படுறாங்கன்னா சரத் சார் போய் சொல்லி கொடுத்துருக்காரு, மாடுலேஷனோட சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அதை நான் கற்றுக்கிறேங்க. And Ponram sir, thank you so much sir. நானும் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பார்க்கும்போது உங்களோட பெரிய ஃபேன், உங்களோட ஒரு படம் பண்ண முடியாதான்னு நினச்சேன், இன்றைக்கி நடந்துருச்சு. ஸோ இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறதுக்கு நான் நிறைய ரியாக்ஷன் வைஸாக இருக்கட்டும், இல்லை காமெடி வைஸாக இருக்கட்டும், பொன்ராம் சார் தான் அதை வெளியே கொண்டு வந்தார். நாங்கள் வந்து ஷூட் போகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டோம். அங்கே ஆன் செட்டில் வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா, நான் டைலாகை மெமரைஸ் பண்ணுறதுக்கோ எதுக்குமே எனக்கு சார் கஷ்டம் தரலை. ஏன்னா நாங்கள் பேப்பரில் எழுதுனது வேறு, படத்தில் வந்திருக்க டைலாக்ஸ் எல்லாமே வேறு. சார் வந்து எங்களை எங்களுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்தாரு. ஒரு சீனை டெவலப் பண்ணி நீங்கள் அதை நம்ம என்ன டைலாக் வேணால் டெவலப் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாரு. நாங்கள் என்ன ரியாக்ஷன் பண்ணாலும் அது நல்லா இருந்தால் அதுக்கும் அவர் ஸ்பேஸ் கொடுத்தாரு. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், நீங்கள் தான் சொன்னீங்க நான் எங்கேயுமே கட்டுன்னு சொல்ல மாட்டேன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நானும் சரத் சார் வந்து ஒரு சரத் சார் அண்ட் கல்கி பிரதர் எல்லாரும் அந்த லாரி சீக்வன்ஸில் சின்ன சீன் தான் அது, ஒரு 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 தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் இருக்கும். பட் நீங்கள் கட்டே சொல்ல, நாங்கள் பாட்டு டைலாக் பேசிக்கிட்டே இருக்கோம், என்ன ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது, சரி ஓகே இதோட நிறுத்திக்குவோம், ரொம்ப போகுது அப்படின்னு நாங்கள் நிறுத்தின இடம் அது. அண்ட் பாலு சார், ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒர்க் சார் உங்களுது. பொன்ராம் சார் படத்தை ஒரு ஸ்டைலில் காமிச்சிருந்தாருன்னா அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இன்னொரு ஸ்டைலில் காமிச்சது நீங்கள் தான் சார். அண்ட் கொரியோகிராஃபர்ஸ், நீங்கள் என் கூட முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்கீங்க. And I am very happy to work with both of you.
எக்ஸ்பீரியன்ஸ், டான்ஸ் எல்லாமே வந்து அந்த டான்ஸ் வந்து நம்ம ஜாலியாக இருந்தால் மட்டும்தான் ஆட முடியும். ஸோ நீங்கள் ஆர்டிஸ்ட்டை வந்து எப்படி நீங்கள் ஹாப்பியாக வச்சுட்டு நீங்கள் பண்ண முடியும்னு உங்கள் ரெண்டு பேர்கிட்டருந்து அதை நல்லா பார்த்தேன். Thank you so much. And கல்கி பிரதர், இந்த படத்தில் நிறைய பேர் இருக்காங்க. கல்கி பிரதர் இருக்கார், அப்புறம் முனிஷ்காந்த் அண்ணா இருக்கார், தார்னிகா புதுசாக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து போட்ட எஃபர்ட்டில் தான் இந்த படம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் எஸ்பெஷலாக நான் இன்னும் இன்னொருத்தவங்களுக்கு எல்லாருக்கும் thanks சொல்லணுன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்கும், அண்ட் சினிமாட்டோகிராஃபர் கூட இருந்தாங்க எல்லா அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்குமே நான் thanks சொல்லணும். ஏன்னா என்னை செட்டில் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் they made sure I'm நான் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. So thank you so much my entire டீமுக்குமே thank you so much. என்னோட பர்சனல் மேனேஜர் ஒருத்தர் இருக்கார், ஜெகதீஷ், அவருக்கும் thank you so much என் கூட என் ஃபுல்லாக இருந்து ஒர்க் பண்ணதுக்கு. அண்ட் இந்த படம் வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு சீரியஸான நோட், அது வந்து பொன்ராம் சார் காமெடி காமிக்கலாக காமிச்சிருக்காரு. இதை நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் என்ஜாய் பண்ணணும்னு நான் கேட்குறேன். நாங்கள் நான் சரத் சார், பொன்ராம் சார் எல்லாருமே இந்த க்ரூவில் இருக்க எல்லாருமே எங்கள் பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். நீங்கள் சந்தோஷமாக படத்தை பார்த்துட்டு ஹாப்பியாக வெளியே வருவீங்கன்னு நினச்சி, ஸோ நீங்கள் ஆடியன்ஸ் எல்லோரும் தியேட்டரில் போய் பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
Super brother. And உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்குது. அதே மாதிரி இப்போது இந்த படத்துலையும் கூட இசைஞானி அவர்களும் இசை இளவரசர் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறது அந்த மாதிரி, அண்ட் அவருடைய இசையிலையும் நடிச்சிட்டீங்க, இவருடைய இசையிலையும் நடிச்சு, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் கொடுத்து வைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி ஏதாவது மியூசிக் பற்றி?
நான் அதுதான் நான் நிறையா பேசணும்னு வந்தேன். நான் என்னெல்லாம் வச்சுருந்தேனோ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் என்ன சொல்லணும்னு தெரியாமல் இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமானது. ஏன்னா அண்ணன் சொன்ன மாதிரி அப்பா வந்து ஃபஸ்ட்டு கார்த்திக் ராஜா சார் தான் பண்ணணும்னு இருந்தது. அதுக்கப்புறம் படைத்தலைவனுக்காக இருக்கட்டும் இதுக்காக இருக்கட்டும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இளையராஜா சார் தான் எனக்கு அதுக்கு மியூசிக் பண்ணுவார். ஸோ அவர் அந்த படத்துலையும் எனக்காக பாடியிருந்தார். அண்ட் இந்த படத்தில் முகேஷ் சார் வந்து எனக்கு சொல்லும் போது யுவன் சங்கர் ராஜா தான் பண்ணுறாருன்னு சொல்லும் போது I felt very happy. It's a special moment. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் என்னை தவிர அவங்க ஃபேமிலியோட எல்லாரோடையும் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் யாரும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அண்ட் இன்னொரு என்ன ஸ்பெஷலான மூமெண்ட்னா, ரெண்டு பேரும் இந்த பாடியிருக்காங்க. அண்ட் இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். So I am very happy for that. And Yuvan Shankar sir சாரை பற்றி சொல்லணும், அதை மறந்துட்டேன், சாரி. அது என்ன, யுவன் சங்கர் ராஜா சாரோட நான் பெரிய ஃபேன். நான் பொன்ராம் சார் மாதிரியே எப்படி நான் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேனோ அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜா சார் கூடயும் ஒர்க் பண்ணணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். Thank you so much Mukesh sir, அது நடந்துச்சு. ஸோ இப்போ Yuvan sir வந்து பிஜிஎம்ல உங்களுக்கே தெரியும் அவர் எவ்வளோ நல்லா பண்ணுவாருன்ட்டு. இந்த படத்தை நெக்ஸ்ட் லெவலில் பிஜிஎம்ல யுவன் சார் கொண்டு போயிருக்காரு. நீங்கள் எல்லாம் அது தியேட்டரில் போய் பாருங்கள், உங்களுக்கே அது தெரியும். And Star Cinemas one of the, நான் நத்த- ஒரு நாலஞ்சு ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் எனக்கு தெரிஞ்சு ஆர்டிஸ்ட்டை, செட்டு, ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே எந்த பிரச்சனையும் கொடுக்காம, எந்த ஆஹ், தலைவலி எதுவுமே இல்லாமல் ஹேசில் ஃப்ரீயாக ஒர்க் பண்ண வச்சதுக்கு ரொம்ப thank you. You made sure the work went on easy and free. So அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சினிமாக்கு எந்த பிரச்சனையும் வராமல், ஒரு டென்ஷன் இல்லாமல் போகிறதுக்கு ப்ரொடக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். Thank you so much for that.
Super. And brother, எல்லாருமே சொன்னோம் ஃப்ரேமில் ஒவ்வொரு இடத்துல பார்க்குறப்ப அப்பாவே நீங்கள் ரிசம்பிள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசுகிறப்பெல்லாம் அம்மா எமோஷனல் ஆகிறாங்க. எங்களுக்காக ஏதாவது உங்களுக்கு பெஸ்ட் டயலாக், உங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு டயலாக் அப்பாவோட ஏதாவது பேச முடியுமா?
நான் இந்த டைலாக் அப்பா இருக்கும் போதே சொல்லியிருக்கேன், சகாப்தம்லேயே சொல்லியிருக்கேன். மன்னிப்பு எனக்கு தமிழில் பிடிக்காத வார்த்தை.
உங்களை உங்களை கொம்பு சீவி விட்ட மொமெண்ட் ஏதாவது பாசிட்டிவ்லி பொன்ராம் சார் சொன்ன மாதிரி.
எனக்கு இந்த படமே அதானே, என்னால் இதை பண்ண முடியும். பொன்ராம் சார் தானே கொம்பு சீவி விட்டாரு. ஸோ.
நிச்சயமா பெரு வெற்றியா இது மாறும். அண்ட் தமிழகமே கொண்டாடக்கூடிய அந்த கதாநாயகனா நீங்களும் உருவாவீங்கன்னு எல்லாருமே சொன்ன மாதிரி அதே வாழ்த்து நாங்களும் சொல்லணும்னு நினைக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் வந்து நான் இங்கே நிற்கிறது. ஒரு ஹீரோவோட அண்ணனாக வரல, சண்முக பாண்டியோட ரசிகனாக இங்கே வந்து நான் நிற்கிறேன். அதனால் ஏன்னா Shanmu பற்றி சொல்லணுன்னா டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து நடிச்சிட்டு இருக்காப்புல. ஸோ டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் ஜேர்னி ஷம்முக்கு. இந்த பதிமூணு வருஷம் ஜேர்னியில் வந்து நிறைய விஷயம் எங்களுக்கு வந்து லைஃப்பில் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த பதிமூணு வருஷத்துல நம்ம எத்தனையோ ஹீரோ வேணால் பார்த்துருக்கலாம், எத்தனையோ படம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது ஷம்முவோட நாலாவது படம் தான். ஏன் இப்படின்னா நடுவில் அவங்க எல்லாருக்கும் தெரியும், அப்பா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதப்போ அப்போ சகாப்தம் Shanmu பண்ணான். அப்புறம் மற்ற படங்கள் வரும்போது எனக்கு படம்லாம் வேணாம், நான் கேப் அப்பாவோட இருந்து ஃபுல்லாக அவர் எப்படியாச்சும் குணப்படுத்திட்டு இந்த தமிழ்நாட்டு மக்கள் கொண்டு வரணும் அப்படின்ட்டு முழுமையாக Shanmu வீட்டிலே இருந்து அப்பாவை பார்த்துக்கினாப்புல. அப்போ தான் கேப்டன் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே நீங்கள் வரணுன்ட்டு அப்போ என்னைய புஷ் பண்ணி அமிச்சார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த படம் இன்னைக்கு வந்து ஆரம்பித்த நாள்லேருந்து முடிகிற நாள் வரைக்கும் எந்த இடத்துலையுமே ஒரு லேக்கே இல்லாமல் ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட்டாக தான் இந்த படம் போயிருக்கு. ஏன் இந்த பதிமூணு வருஷம் இந்த இது சொல்கிறேன்னா, அவன் Shanmu நடித்த படங்கள் முன்னாடி இரண்டு படம் இருந்தாலும் ஒன்று பல படங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்தும் எதுவுமே ஷம்முக்கு வந்து சரியாக லான்ச் ஆகலை, சரியான இது டைமிங் வரல. ஸோ அப்போ எவ்வளவோ ஃபீல் பண்ணாலுமே அவன் வந்து தைரியமாக நின்னான் கடைசி வரைக்கும். இல்லை நான் வருவேன், நான் ஜெயிப்பேன், நான் கேப்டன் பையன், என்னால் முடியும் அப்படின்னு இந்த பதிமூணு வருஷமும் எத்தனையோ பேர் அவன் கூட நடிகர்கள், அவன் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனையோ பேர் வந்தாலும் அந்த பேஷன்ஸ் அவனுக்கு இருந்தது. இந்த நேரத்தில் நான் வந்து முகேஷ் பிரதருக்கும் ஸ்டார் சினிமாஸ்க்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் ஸ்டாப்பாக ஒரு ப்ராஜெக்ட் ஆன் பண்ணால் இந்த இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற ஒரு சினாரியில எல்லா படமுமே இன்றைக்கி வந்து கஷ்டப்படுற நேரத்தில் இந்த படத்தை வந்து கேப்டனுக்கு ஒரு ஷம்முக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய லான்ச்சாக இருக்கணும். இந்த ப்ராஜெக்ட் எடுத்து டே ஒன்லேருந்து இது வரைக்கும் அவர் பண்ணியிருக்கார். அதனால் ஃபஸ்ட்டு என்னோட வாழ்த்துக்களும் நன்றிகளும் முகேஷ் சார் அவருக்கு நான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். பிறகு இந்த படம் அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே நான் ஃபஸ்ட்டு Shanmu வந்து முகேஷ் வந்து ஷம்முகிட்ட சொன்ன வந்து அடுத்த படம் இந்த மாதிரி பொன்ராம் சார் பண்ணுறாரு, அவர் தான் வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கார் ஷம்முக்கு பண்ணோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நம்ம எல்லாருமே அந்த டைமில் வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கிறப்போ நாங்களாம் காலேஜ் படிக்கிறப்போ நாங்களாம் அப்போ போயிட்டுருப்போம். படத்தை பார்க்கும்போது பொன்ராம் சார் பொன்ராம் சார் பார்க்குறப்போ எனக்கு சந்தோஷம். சரி ஷம்முக்கு வந்து ஒரு ரெப்யூட்டட் டைரக்டர் வராங்க, ஒரு நல்ல கதை வருது, வரும்போது ரொம்ப ஹாப்பி. ஸோ கண்ணை மூடிட்டு பண்ணு இந்த சப்ஜெக்டை அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு ஷம்முகிட்ட சொன்னேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு யார் நடிக்கிறார் அப்படின்னா பொன்ராம் சார் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி கண்டிப்பாக சரத்குமார் சார் இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக சொன்னார். ஸோ சரத்குமார் சார் வந்தோடனே இன்னொரு செரி ஆன் the cake மாதிரி இன்னொரு க்ளோரி ஆட் ஆச்சு அவர் உள்ளே வந்தோடனே. ஏன்னா ஆரம்பத்திலேருந்து புலன் விசாரணை டைம்லேருந்து கேப்டனும் சரி சரத்குமார் சார் ஒன்றாவே நம்ம வந்து தமிழ் சினிமாவில் பார்த்துட்டே இருக்கும்போது இன்னைக்கு அப்பா இல்லாத நேரத்தில் Shanmu ஒரு அடுத்த ஒரு மைல் ஸ்டோன் எடுத்து வைக்கும்போது கூட சரத்குமார் சாரும் திரும்பியும் ஒரு சப்போர்ட்டாக நிற்கும் போது இது வந்து something is connecting something is connecting வரும்போது நம்ம பாசிட்டிவாக ஒரு விஷயமா தான் எடுக்கணும். சரத் சார் வந்து பர்சனலாக நான் வந்து இப்போது கேப்டன் முன்னாடிலாம் எனக்கு தெரியும், பட் கேப்டன் மறைவுக்கு பிறகு கொஞ்சம் அடிக்கடியாக நான் மீட் பண்ணுறேன். போன வருஷம் எலெக்ஷன் டைமும் சரி இந்த படம் சரி நான் அடிக்கடி சாரை மீட் பண்ணியிருக்கேன். எப்போ மீட் பண்ணாலுமே அந்த ஒரு எப்படி சொல்கிற அந்த டவுன் டு எர்த்தான ஒரு கேரக்டர் தான் நான் பார்ப்பேன். அவர் வந்து நீ சின்ன பையன் நான் சீன் அப்படிலாம் இல்லை, வந்தோடனே வணக்கம் விஜய் எப்படி இருக்கீங்க, வாங்க உட்காருங்க, சாப்பிட்றீங்களா, அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்ப்பார். அவர் வந்து நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ன்னு கூப்பிட்றேன்னு சொல்ல தப்பு இல்லை. ஏன்னா அவரோட ஹார்ட் அப்படி இருக்கு. ஏன்னா எல்லா ஏஜ் கேட்டகரியோடையும் பழகும் போது அது வந்து அது அப்படி தான் இருக்கணும். ஏன்னா ஏஜ் is just a நம்பர்னு சொல்லுவாங்க. நம்மளோட எப்படி நம்ம சிந்தனை நம்மளோட எப்படி நம்ம பார்க்குறோமோ அதுதான் நம்மளோட வயசு நான் நினைக்கிறேன். அதனால சார் அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு உண்மையிலே ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவரோட கனெக்ட் ஆகும்போது இப்போ கூட வஸ்தாரா சாங்கில் கூட நான் உட்காந்து சைடில் பார்த்துட்டு இருந்தேன். Shanmu பெட்ரா சரத் சார் பெட்ரான்னு ரெண்டு பேரும் ஆடிட்டே இருக்காங்க. இந்த பேண்டு வாத்தியம் பெருசாக இந்த தப்பாட்டம் பெருசாக ஆட்டி அந்த மாதிரி ரெண்டு பேருமே பயங்கரமாக ஆடி ஒரு பெரிய காம்படிஷன் கொடுத்தாங்க அந்த வஸ்தாரா சாங் நான் பார்க்கும்போது. அப்புறம் யுவன் அண்ணன், நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் அவரோட ஸ்க்ரீனில் நான் பார்க்கும்போது Captain நடிச்ச Alexander B G M score by Yuvan Shankar Raja அப்படின்ட்டு வந்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் நான் ஃபஸ்ட் டே அண்ணன் யுவன் சங்கர் அண்ணனோட மீட் பண்ணுறேன். இன்றைக்கி தான் நான் பேசுகிறேன். பேசினோடனே உடனே கனெக்ட் ஆகிட்டாரு. நாங்கள் நிறைய விஷயம் ஷேர் பண்ணோம் கொஞ்ச நேரத்தில். எல்லார் மாதிரியும் சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் டைம்லேருந்து அவர் சாங் கேட்குறதுலேருந்து அவர் வந்து மியூசிக்கால் கனெக்ட் ஆனார். ஏன்னா Captain வந்து ஃபஸ்ட்டு சகாப்தம் படம் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு படம் Shanmu நடித்தார்னா அது இளையராஜா சார் ஃபேமிலியில இருந்தால் ஒருத்தர் வாசிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி சகாப்தம் பார்த்தீங்கன்னா நீ கார்த்திக் ராஜா சார் வாசித்தார். செகண்ட் படம் ஷம்முக்கு கொம்பு படைத்தலைவன் பார்த்தீங்கன்னா இளையராஜா சார் வாசிச்சார். இப்போ மூணாவது kombuseevi பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா சார் வாசிக்கிறார். ஸோ Captain நினச்ச ஆசை ஃபஸ்ட்டு மூணு படத்தில் ஷம்முக்கு நடந்துருச்சு. ராஜா சார் ஃபேமிலியிலேருந்து தான் ஃபஸ்ட்டு மூணு படமே இசை அமைக்கணும் அப்படின்னு மூணுமே வந்துருச்சு. அதனால அது உண்மையிலேயே, ஏன்னா அவங்க பவதரணி அவங்க கூட சகாப்தத்தில் பாடியிருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலியில் யாரெல்லாம் சிங்கர்ஸோ எல்லாருமே ஷம்முக்காக பாடியிருக்காங்க. அது வந்து உண்மையிலேயே Shanmu is a blessed child. Captain ஆசைப்பட்டது நடந்துருச்சுன்னு தான் இந்த நேரத்தில் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த படம் அதே மாதிரி பாலு சார் கேமராமேன் பிதாமகன் டைம்லேருந்து என்ன, ஏன்னா நான் எப்பயுமே சின்ன வயசுல அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருப்பார், நீ படம் வெறும் ஹீரோ ஹீரோயின் மட்டும் நீ பார்க்கக்கூடாது, ஸ்க்ரீன் கார்டு போடும்போது எல்லார் பேரும் நீ படிக்கணும், அந்த லைட் மேன் யார் எல்லாருமே நீ படிக்கணும். ஏன்னா எல்லாருமே ஒரு படத்துக்கு ஒரு எஃபர்ட் போட்டு தான் ஒரு படத்தை உருவாக்கியிருக்காங்க, எல்லாருமே நீ பார்க்கணும் அப்படின்பார். ஸோ எப்பயுமே கொரியோகிராஃபர் யார், இந்த படத்துக்கு யார், ஃபைட் மாஸ்டர் யார், எடிட்டர் யார், இந்த மாதிரி ஒன்னொன்றும் நான் எப்பயுமே ஸ்க்ரீன் கார்டு போடும்போது நான் பார்ப்பேன். அதனால் பிதாமகன் டைம்லேருந்து பாலு சாராக இருக்கட்டும், இதே மாதிரி நம்ம இன்னைக்கு அசார் சார் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க, ஷெரீஃப் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த சாங் நாங்கள் போகும்போது நானும் அம்மாவெல்லாம் தேனி ஷூட் போயிருந்தோம். போயிட்டு இருக்கும்போது இந்த சாங் போடும்போது உண்மையிலேயே ஒரு பெப்பியான ஒரு நம்பராக இருந்தது. ஏன்னா ஊர் ஜனங்கள் சைடில் எல்லாருமே அன்றைக்கி ஒரு வீக்கெண்ட், ஸோ ஊர் ஊர் சைடில் வீக்கெண்ட்னா ஜனங்க எப்படி இருப்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரியும்ல, பட் எல்லாருமே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தாங்க. அந்த மொமெண்ட்ல இந்த சாங் ப்ளே பண்ண உடனே எல்லாருமே ஒரு வைப் ஆனாங்க அந்த பாட்டுக்கு. ஸோ அப்பயே நான் நினச்சேன், ஓகே சாங் உடனே கிளிக் ஆயிடுச்சு, ஸோ இதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, படம் ரிலீஸ் ஆனோடனே மக்கள் எல்லாருமே போய் பார்ப்பாங்க. அதனால இது வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் லெவலில் போய் ஷம்முக்கு ஒரு ஒரு மைல் ஸ்டோனாக ஒரு அமையும் நான் பார்க்குறேன். அதே மாதிரி எல்லாருக்குமே இது வந்து ஒரு புது ஒரு புது காம்பினேஷனாக நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல பெரிய ஒரு விஷயம், ஆனால் இன்னைக்கு எல்லாருமே ஒரு அப்கமிங் ஹீரோக்காகவும் சேரும்போது ஒரு புது விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லாருமே ஒரு பெரிய விஷயத்துக்கு பின்னாடி போவாங்க, ஆனால் இந்த எல்லாருமே ஒரு புது விஷயத்துக்காக பின்னாடி இங்கே வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக kombuseevi வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காலை kombuseevi இறங்குற மாதிரி தான் டிசம்பர் பத்தொன்பது வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த இதில்.
நிச்சயமா நிச்சயமா சார், சீறி பாஞ்சு வரப்போகுது. அண்ட் நீங்கள் பேசும்போது அம்மா கண்ணில் ஒரு ரெண்டு துளி நீர் வந்துச்சு. அது வந்து அதுதான் அந்த உண்மையான பாசம். உங்களை பார்த்து அவங்க மகிழக்கூடிய இடத்துல நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் அவங்களை நிறைய பெருமைப்படுத்த காத்துட்டு இருக்கீங்கன்னு நம்புகிறோம், வாழ்த்துறோம். ஸோ Captain அவருடைய ஆசையோடு அது தொடர்ந்து நடக்கணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக
ஸோ உணர்வுபூர்வமாக அந்த மேடை தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. அதுக்கு வந்து உங்களுக்குள்ளே இருக்க உண்மை தான் அதற்கு காரணம். ரொம்ப நன்றி, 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 thank you,
thank you thank you thank you. எல்லாரும் டிசம்பர் பத்தொன்பது படத்தை போய் பாருங்க. Captain ஃபேன்ஸ் உங்களை நம்பி தான். நன்றி, thank you.
நன்றி, thank you.
வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி. தலைவா என்னது? Okay, thank you thank you
ஒன்றும் இல்லை, நானும் பாதிக்கப்பட்டவன் தான் அப்படி சொல்லிட்டு.
thank you thank you so much thank you so much. First of all, ஆண்பாவம் பொல்லாதது படத்துக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதை விட முக்கியமாக kombuseevi திரைப்படத்துக்கு நீங்கள் கொடுக்க போகிற வரவேற்புக்கும் இப்போவே முன்கூட்டியே நன்றி சொல்லிக்கிறேன் நான். Because Ponram sir, நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணனை வச்சு மூணு படம் எடுத்த ஒரே டைரக்டர் வந்து பொன்ராம் சார் தான். ஸோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், சீமராஜா மூணுமே வந்து இன்றைக்கும் டிவியில் போட்டாங்க அப்படின்னா அதோட ரேட்டிங் எங்கேயோ இருக்கும். I think தமிழில் வந்து தொலைக்காட்சியில் சீமராஜா தான் இப்போ வரையுமே திரைப்படங்களில் ரேட்டிங் நம்பர் ஒன் இருக்கிறது சீமராஜா படம் தான். ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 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 ப்ராப்பர் டெலிவிஷன் மூவி அப்படின்னாவே பொன்ராம் சார் தான் the number one director. ஒரு குடும்பத்தோட ஞாயிற்றுக்கிழமையில ஃபேமிலியோட உட்காந்து ஒன்றா பார்த்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு படம் அப்படின்னா முன்னாடி நிறைய படங்கள் இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் ஃபேமிலியாக எல்லாரும் ஒன்றா உட்காந்து பார்க்குற மாதிரியான படங்கள் அப்படின்னாவே பொன்ராம் சாரோட டைரக்ஷன் தான். I'm very big fan of your direction sir. So நிறைய நிறைய சிரித்து சந்தோஷமாக பார்த்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரியான படங்கள் எடுக்கிற டைரக்டர். ஸோ அவரோட டைரக்ஷனில் Shanmuga Pandian brother, all the very best brother. என்ன ஹைட்டு பிரதர் நீங்கள் இருப்பீங்க? அவருக்கு அவர் உட்காந்துருக்கும் போதே அவர் நின்றுருக்கிற மாதிரி தான் இருக்கு, அவ்வளோ ஹைட் இருக்காரு. ஸோ எப்பவுமே ஜாலியாக நிறைய காமெடிகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய படம். கடைசியில் என்னையும் சண்டை படம் எடுக்க வச்சிட்டிங்களேன்ற மாதிரி இருந்தது ட்ரெய்லரை பார்க்கும்போது. Full of fight, full of humour. So நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஸோ பொன்ராம் சாரோட டைரக்ஷனில் எங்கள் தலைவன் யுவன் சாரோட மியூசிக். ஸோ தலைவன் வந்து ஒரு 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 ரொமான்டிக் காமெடி ஜானராக இருக்கட்டும், இல்லை எனி ஜானர், நம்மளோட நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரியில் இல்லை இந்தியன் சினிமா தலைவன் கை வச்சார்னாவே எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். ரொம்ப ஸ்பெஷலாக கிராமிய படங்களுக்கு வந்து யுவன் சாரோட மியூசிக் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பருத்தி வீரனாக இருக்கட்டும், விருமனா இப்போ வந்து விருமனா இருக்கட்டும். ஸோ அந்த கிராமிய படங்களுக்கு வந்து யுவன் சார் மியூசிக் போடும்போது அது இன்னும் ரொம்ப ஆர்கானிக்காக இன்னும் ரூட்டடாக இருக்கும் அந்த மியூசிக். ஸோ விரு kombuseevi படத்துக்கும் waiting sir. Once again love you so much sir.
Yes, Shanmuga Pandian brother, once again all the very best. படம் ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் சார்பாகவும் நானும் விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த ஈவெண்ட்டில் இவ்வளோ பேரை ஒன்றா பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Rajesh sir, Jawahar Jawahar sir and Balasubramaniam sir, Snehan அண்ணன் எல்லாரையுமே ஒன்றா இங்கே பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸ்பெஷல் சந்தோஷம் பிரேமலதா மேம், உங்களை இங்கே பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ma'am. And Vijay Prabhakaran brother, so சாருக்கிட்ட இருக்க குணம் வந்து கண்டிப்பாக அவங்களோட பசங்கள்கிட்ட பார்க்க முடியும். ஸோ அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இப்போ வளர்ந்து வர நடிகர்களுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட். ரீசெண்டாக பாலாவோட படத்துக்கு நீங்கள் வந்து கொடுத்த சப்போர்ட்டுக்கு வந்து பாலாவோட சார்பாகவும் எங்களோட சார்பாகவும் thank பண்ணிக்கிறோம். Thank you so much. And once again thank you so much. And Aravindan படத்துக்கு வந்து யுவன் சார் வந்து அரவிந்தன் படத்தில் தான் வந்து யுவன் சார் இன்ட்ரடியூஸ் ஆனார். அப்போ இன்ட்ரடியூஸ் ஆன மாதிரியே இன்னும் இருக்கிறார் சரத்குமார் சார். அவருக்கு ஓல்டு கெட்ட போட்டு தான் அவர் வயசானவராக காமிக்க முடியுது. ஸோ அவ்வளோ யங்கா இருக்காரு. ஸோ சாரோட மியூசிக் மாதிரியே சாரும் இன்னும் யங்காவே இருக்கிறத பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. You're one of I mean ரொம்ப முக்கியமான இன்ஸ்பிரேஷன் சார். ஒரு ஹீரோவாக நம்மளை எப்படி மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்றத உங்களை மாதிரி பார்க்கும்போது தான் கற்றுக்கணும்னு தோணுது. இன்னும் நாங்கள் அதை கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். சீக்கிரமாக கற்றுக்கிறதுக்கு முயற்சி.
அதுக்கு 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 கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்கணும்ப்பா. இப்போ நான் நான் சீக்கிரம் பேசிட்டு போறேன் சீக்கிரம் பேசிட்டு போறேன்னு போறேன்ல, அப்படி போகக்கூடாதுப்பா.
அந்த காட் சார் ஆக்சுவலாக நான் ஜிம்முக்கு போகிறதுக்காக தான் சார் சீக்கிரமாக கிளம்புறேன் நான். Because திடீர்னு
Full sir, full work out sir. After ten o'clock full work out sir.
ஷூரா ஜிம்முக்கு தான் போறாரு, தெரியும், நல்லா தெரியும்.
இல்லை yes sir, yes sir, daily photo அனுப்புகிறேன் நான் அவருக்கு. சார் நிஜமாவே ஜிம்முக்கு தான் சார் போகிறேன். இப்போ புதுசாக ஜிம்முக்கு போகிறனால ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கு சார். ஐயோ ஜிம்முக்கு போகணுமே அப்படின்னு.
உங்களை கோர்த்து கோர்த்து விட ட்ரை பண்றாரு, அது நடக்காது.
சார் நான் அப்படி அப்படி எதுவும் நான் கோர்த்துட்டேன்னா அது அவர் நல்லதுக்காக தானே சார் இருக்கும். உங்களையும் அவரையும் கோர்த்துட்டா நல்லா தானே சார் இருக்கும்.
சார் ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணீங்க மிஸ்டர் விக்னேஷ்காந்த்.
நன்றி நன்றி. கண்டிப்பா.
தேங்க்யூப்பா. இங்க
பத்து மணிக்கு மேலே எங்கே போறேன்றத சொல்ற ஈவெண்ட்டாப்பா இது.
அடி உனக்கு எனக்கு இந்த ஜோடி பொருத்தம் அட நூறு இருக்குது போடி.
இல்லை நான் வீட்டுக்கு தான் போறேன். Okay, so thank you thank you so much. And Kombuseevi திரைப்படம் டீம் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் எங்களோட ஆஸ்தான கொரியோகிராஃபர் அசார் மாஸ்டர் வந்து இதில் ஒரு பாட்டு கொரியோ பண்ணியிருக்காரு. அசார் மாஸ்டர்னா ஹுக் ஸ்டெப், ஹுக் ஸ்டெப்னா அசார் மாஸ்டர். ஸோ இப்போ இப்போ ரீசெண்டாக இருக்க ஹீரோஸ் எல்லாருக்குமே வந்து அசார் மாஸ்டர் தான் கொரியோகிராஃபராக இருக்காரு. ரீசெண்டாக இருக்க ஹீரோவில் நானும் ஒருத்தன் என்னோட கொரியோகிராஃபர்.
சூப்பர்,
அண்டு பிரதீப் ரங்கநாதனுக்கு அப்புறம் சித்துக்கு எல்லாருக்குமே அவர் தான் கொரியோகிராஃபர். ஸோ உங்களுக்கும் அவர் தான் பண்ணியிருக்காரு. அவரோட மாஸ்டர், உங்கள் பாட்டுக்கு நான் வெயிட்டிங் மாஸ்டர். ஓகே, ஸோ எல்லாருக்குமே என்னோட விஷஸ், kombuseevi டீமுக்கும் என்னோட விஷஸ், உங்களுக்கு special wishes with all the very best. Thank you.
thank you Rio அவர்களே. இந்த கொம்பு சீவின்ற இந்த டைட்டில் வச்சு ஒரு கேள்வி ஜென்ரலாக அந்த என்னப்பா அப்படின்னா என்னன்னு உங்க கேள்விகளுக்கு ரெடி ஆகலையா நீ?
கேள்விக்கு ரெடியா?
இல்லை, ஜென்ரலாக கொம்பு சீவி விடுறதுன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
எஸ்
யாராவது ஒருத்தரை சும்மா இருக்கவங்களை போயிட்டு கொம்பு சீவி விட்டு ஆ இதுக்கு தயாராயிருங்க அப்படின்னு சொல்லி, அப்படி யாராவது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கொம்பு சீவி விட்டு நீங்கள் பல்பு வாங்கின ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? இல்லை நீ யாரையாவது கொம்பு சீவி விட்டு இது செம்மையா பண்ணி
ஆ நான் பண்ணியிருக்கேன். நான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன்.
ஆஹா ஓகே
டக்குன்னு எதுவும் ஞாபகம் வரல.
எனக்கு கொம்பு சீவி இல்லை, ஆக்சுவலி எனக்கு யாராவது கொம்பு சீவத்துக்கு ட்ரை பண்ணாங்க, யாராவது இல்லை நீ இப்படி பண்ணணும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது சரியா இருந்தால் மட்டும்தான் ஏற்றுவேன். மோஸ்ட்டாக யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். ஸோ அதனால மாட்டிக்க மாட்டேன் நான்.
Very good behaviour,
S,
சிறப்பு, மகிழ்ச்சி. சார் எதுக்கு சார் அவர் ஜிம்முக்கு போய் டெய்லி உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புறாரு? என்ன சார் ஓடிட்டு இருக்கு கான்வர்சேஷனில்?
ஆல்ரெடி நீங்கள் தான் கனெக்ஷன் சொல்லிட்டீங்களே.
ஏதாவது நாங்கள் எதிர்பார்க்கலாமா சார்? சும்மா ஒரு டைட்டில் தம்ப்நெயிலுக்கு ஏதாவது கொடுங்க சார்.
ஷியோர், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நம்ம நான் சொல்வேன், ரியோ பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவேன், நீங்கள் ஒரு பிஎன்சி படம் பண்ணுங்கன்னுவேன். அது கண்டிப்பாக நடந்துரும்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்லுங்க சார், எப்பன்னு சொல்லுங்க சார், ஒன்று பண்ணி விட்டுருவோம் சார்.
ஓகே, வாங்க பண்ணி விட்ருவோம்.
Super sir. Sir அதோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டும் நான் பண்ணுறேன் sir.
Okay sir, done sir, done
Yes yes, நன்றி.
Ah okay sir, done.
sir. இப்போ இல்லை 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 சார், இப்போ இப்போ வந்து ஆடியோ லான்ச் ஹோஸ்ட் பண்ணணும்னு இங்கே கேட்குறாருல சார், பின்னாடி வந்து அந்த படத்தில் நடிக்கணும்னு கேட்பாரு சார்.
பின்னாடி என்ன பின்னாடி இப்பவே கேட்குறேன். சூரியன் என்ன பிஸி ஆயிட்டாரு.
இல்லை இல்லை, அவரு இன்டா இன்டேரக்டாக தான் கேட்குறாரு, இன்டேரக்டாக தான்.
ஓகே,
சிறந்த குணச்சித்திர நடிகர் சார் இப்போ.
Best.
நன்றி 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 ரியோ அவர்களே, ரொம்ப
Thank you, thank you so much, thank you once
Thank you,
சந்தோஷம் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்த்துக்களை சொன்னதுக்கு thank you Ponram sir.
again, நன்றி.
நீங்கள் சொன்ன மாதிரியே சரத்குமார் சாருக்கு இந்த கெட்டப் பார்த்தோன்னு எனக்கும் அது கேட்கணும்னு தோணுச்சு.
thank you,
சார் நிறைய பேர் வன்மையாக கண்டிப்பாங்க சார், நீங்கள் எப்படி அவர் வயசானவராக காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவரே கண்டிச்சிருப்பார் உங்களை. முதல்ல எல்லாரும் கண்டிக்க போகிறாங்க. நான் நீங்கள் சொன்ன அந்த அழகான பாண்டிங் பிட்வீன் the brothers, நான் உள்ளே வர்றப்ப கூட பார்த்தேன் ரியோ, உள்ளே வர்றப்ப அவர் இன்னைக்கு அவரும் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர்.
Yes
அவர் தம்பி இப்படி உள்ள வர்றப்ப அந்த என்ட்ரியை ஃபோட்டோ எடுக்கிறார், வீடியோ எடுக்கிறார். அது இருக்குல்ல, அது வந்து அந்த மனசு இருக்குல்ல, சகோதரனை அதை வந்து கொண்டாடுறது, ரசிக்கிறது. எத்தனை பேர் இருந்தா என்ன, எது கெத்து, நம்ம நாமளா இருக்கிறது தான் கெத்துன்னு வளர்ந்துருக்காங்க அவங்க. ஸோ அப்படிதான் நம்ம அவங்கள பார்க்க முடியுது. கேப்டன் அவருடைய வளர்ப்பு அப்படி, பிரேமலதா மேம்னுடைய சொல்ல அப்படி. அதுதான். Okay, super, thank you Rio, right.
yes, thank you, thank you so much once again, நன்றி, thank you.
thank you Rio, thank you.